அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து school uniform coat எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சுடிதாருக்கு மேலே போடுவோம்ல கோட், அதுதான். இதுக்கு வந்து கிளாத் பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் அளவுக்கு வந்து தேவைப்படும். நான் 1 மீட்டர் கிளாத் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். கிளாத் வந்து எப்படி மடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரைப்பகுதி இருக்குல்ல, அது வந்து நமக்கு ஆப்போசிட் சைடு வர மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கிளாத் மடித்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பேக் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மடிப்பு பாகம் வந்து நம்ம சைடு இருக்கிற மாதிரியும், இந்த ஓப்பன் சைடு நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் வந்து மடித்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக வந்து மடித்து போட்டுக்கோங்க. இந்த க்ளோஸ்டாக இருக்கும்ல, அந்த சைடு வந்து நம்ம பக்கம் இருக்கணும், அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எப்படி அளவெடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். கீழே அந்த மடித்து தைப்போம்ல, அதுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து லைன் போட்டு விட்டுறலாம். எனக்கு வந்து அளவு அந்த கோட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பொண்ணு வந்து முன்னாடி போட்டிருப்பாள்ல, அந்த கோட்டு வந்து எனக்கு அளவுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து கொஞ்சம் சின்னதாக ஆயிடுச்சு. இதை விட கொஞ்சம் பெருசாக வந்து தைக்க சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு 10th standard படிக்கிற பொண்ணோட கோட்டு தான் இது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 21 இன்ச் அளவுக்கு உயரம் வந்து வச்சுக்கிறேன். இது வந்து எல்லா 10th படிக்கிறாங்க அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரஃப்பாக வந்து ஆம்ஹோலும் அந்த சைடு மட்டும் சும்மா ரஃப்பாக வந்து ஒரு லைன் வந்து போட்டு விட்டுக்கிறேன். உயரம் வந்து 21 இன்ச் வந்து சொல்லியிருந்தேன்ல, அந்த 21 இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒன் டைம் வந்து நம்ம செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துலையும் வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது வேணும் அப்படிங்கிறத வந்து அளந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா இது கோட் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 7.25 இன்ச் அளவுக்கு வச்சுருக்கேன். ஒரு கொஞ்சம் குண்டாக இருந்தாங்க அப்படின்னா ஒரு 7.5 இன்ச் வரைக்கும் நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். அந்த நெக்கோட அகலம் பார்த்தீங்கன்னா நான் 3 இன்ச் வச்சுக்கிறேன். இது வந்து பேக் சைடு அப்படிங்கிறதுனால பேக் சைடு கோட் வந்து க்ளோஸில் தானே வரும். நான் வந்து ஒரு 1/2 இன்ச் மட்டும் இந்த மாதிரி ஒரு வளைவு வந்து போட்டு விட்டுக்கிறேன் நெக்குக்காக. இப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் வந்து நான் கீழே மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்லோப்பாக வரைஞ்சாதான் வந்து அந்த ஷோல்டர் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கிளாத் வந்து மேலே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த வளைவு வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதையுமே வந்து லைன் போட்டு விட்டுக்கலாம். கரெக்டாக வந்து அந்த ஆம்ஹோல் லைனை வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறலாம். ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம எப்போதும் போடுவோம்ல, அதே மாதிரி பாக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்போது அந்த அளவு கோட்டை எடுத்துகிட்டு அந்த ஆம்ஹோல் அந்த மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வைக்கணும். இது வந்து 17 இன்ச் இருக்குது. 17 இன்ச் அப்படின்னா 8.5 இன்ச் கிட்ட வரும். நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1 இன்ச் விட்டு 9.5 இன்ச் வந்து வச்சுக்கிறேன்.
கரெக்டாக 9.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1.5 இன்ச் வந்து விட்டுக்கிறேன். அதே மாதிரி வந்து பாக்ஸ் வந்து போட்டு விட்டுக்கலாம். போட்டு விட்டுட்டு நம்ம வந்து வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் வந்து நான் 6.5 இன்ச்சும், மேலே ஷோல்டர் 7.25 இன்ச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்கு 3 இன்ச்சு எல்லாத்தையும் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து நான் எல்லாமே வந்து அதில் மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்டில் இருந்து ஒரு 12.5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது எதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஹிப் சைஸு அதுக்காக வேண்டி. இது ஒன்றும் இல்லை, இது வந்து நம்ம ஹிப் சைஸ்க்கு வந்து நம்ம இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த ஸ்ட்ரக்சர் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அதுக்கப்புறம் வந்து அந்த சீட்டட் கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அகலம் அந்த சைடு நமக்கு வேணும்ல, அதுக்காக வேண்டி. இப்போ வந்து எல்லா லைனையும் வந்து ஜாயின் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், எல்லா லைனையும் ஜாயின் பண்ணி விட்டாச்சு. அந்த ஹிப்பு கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 8.5 இன்ச்சும் அந்த சீட்டட் கிட்ட வந்து 10 இன்ச்சும் வந்து வந்திருக்கு. அதை ஃபுல்லாகவே வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ஆம்ஹோல் பார்த்தீங்கன்னா 6.5 இன்ச்சு. நம்ம வந்து ஒரு ஸ்லோப்பாக வந்து ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அப்போ வந்து நமக்கு ஒரு அரை இன்ச் கட் ஆகும். அதனால் நான் கீழே ஒரு அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு திருப்பி வந்து 6.5 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத வந்து நான் செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு 6.5 இன்ச்சில் பாதி பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச் இந்த மார்க் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் வந்து அந்த வளைவு கொடுப்போம்ல, அதை வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லா மார்க்கிங்குமே வந்து பண்ணியாச்சு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே இருந்து ஒரு 8.5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பேக் டாட் வந்து பிடிப்போம்ல, அதுக்காக மேலே இருந்து ஒரு 8.5 இன்ச் இருந்து கீழே நம்ம கோடு போட்டிருக்கோம்ல, அந்த கோடுலேருந்து கீழே 4 இன்ச்சு, மேலே 4 இன்ச், அந்த நடுவில் போட்டிருக்க அந்த ஹிப்புக்காண்டி ஒரு கோடு போட்டிருந்தோம்ல, அந்த கோடுலேருந்து மேலே 4 இன்ச்சு, அடுத்து வந்து கீழே 4 இன்ச்சு, இந்த அளவுக்கு மட்டும் நம்ம வந்து டாட் பிடிச்சா போதும். இந்த மடிப்பு பாகத்துலேருந்து ஒரு 4 இன்ச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து பார்த்துக்கணும். அந்த டாட் பிடிக்கிறதுக்காக தான். ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களாம் வந்து அவங்களே வந்து பிடிச்சிப்பாங்க. நம்ம பிகினராக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரிலாம் போட்டு விட்டுட்டு நம்ம டாட் பிடிச்சா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான், எல்லா மார்க்கிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பேக் பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. பேக் பீஸை வச்சு அப்படியே வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் நம்ம வந்து கட் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு புரியலை அப்படின்னா நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன்ல, அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ஒரு தடவை வந்து ஒரு ரஃப்பாக ஒரு பேப்பரில் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன இன்ச் வந்து வருது அப்படிங்கிறத மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் சைடு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே வந்து கிளாத் விட்டுருக்காங்க அந்த பட்டிக்கு. அதே மாதிரி நம்ம எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த கரை பகுதி வருதுல்ல, அது வந்து நம்ம சைடு இருக்கிற மாதிரி வச்சுட்டு நான் வந்து மடித்து விட்டுக்கிறேன். அந்த கரை பகுதி பார்த்திங்கன்னா ஒரு 6.5 இன்ச் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக ஒரு 6.5 இன்ச் இருந்தால் போதும். அந்த மாதிரி வந்து கரெக்டாக ஃபுல் லென்த் வரைக்கும் 6.5 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி கரெக்டாக மடிப்பு போட்டுட்டு கரெக்டாக அந்த மடிப்புலேருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டதுக்கு அப்புறமா நம்ம பேக் பீஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே தூக்கி மேலே வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், நான் அப்படியே வந்து போட்டாச்சா. போட்டதுக்கு அப்புறமா அந்த பேக் பீஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரியே வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். வேறு எந்த மாற்றமுமே இதில் பண்ண போகிறதில்ல. அந்த 1.5 இன்ச்சுக்கு வந்து ஒரு கோடு போட்டுட்டு அந்த கோடு மேலே வந்து நம்ம பேக் பீஸ் வச்சு அப்படியே வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த 1.5 இன்ச்சை வந்து லைன் போடாமல் அப்படியே வந்து மார்க் பண்ணிடாதீங்க, அப்புறம் மிஸ்டேக் ஆயிரும். இப்போது பார்த்தீங்கன்னா நான் நம்ம ஃப்ரண்ட்டு நெக்குக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் ஃப்ரண்ட்டு நெக்கு ஒரு 3.5 இன்ச் அளவுக்கு உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதை எப்போயும் போலவே வந்து ஒரு பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டுட்டு நம்ம வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கொடுத்துக்கலாம். ரொம்ப ரவுண்ட் ஷேப்பாக வந்து கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து ஒரு ஷேப்பில் வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டுட்டு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 6.5 இன்ச்சுக்கு மடிப்பு வந்து போட்டிருந்தோம்ல, அந்த மடிப்புலேயுமே வந்து நம்ம அந்த ஷேப்பை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். திருப்பி பார்த்தா நமக்கு இந்த மாதிரி இருக்கணும். திருப்பி வந்து நான் மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இப்போ வந்து ஆம்ஹோல் வந்து குழிவாக ஒரு 1/2 இன்ச் வந்து நம்ம கட் பண்ணுவோம்ல, 1/4 இன்ச் 1/2 இன்ச், அதை வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தொடர்ந்து வந்து பாருங்கள். நான் stitching வீடியோவும் கண்டினியூவாக இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ லென்த்தாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் stitching வீடியோவுமே வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து அந்த பேக் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். பேக் பீஸில் அந்த டாட் இருக்குல்ல, அந்த டாட்டை வந்து இந்த ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுமே வந்து நம்ம வந்து அடையாளப்படுத்திக்கலாம். ரெண்டு சைடுமே வந்து ஒரே அளவாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் அடையாளப்படுத்திட்டேன். அடையாளப்படுத்திட்டு இப்போ வந்து பேக் டாட் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். கரெக்டாக அந்த டாட் வந்து எங்கே போட்டு வச்சுருக்கோமோ அந்த இடத்துல ஆரம்பித்து மேலே எந்த இடம் வரைக்கும் அந்த டாட் வச்சுருக்கோமோ அங்கே வரைக்கும் முடிச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ஒரே அளவோடு இருக்கும். ஏன்னா இது ஸ்கூல் போட்டு போகிற பிள்ளையோடது பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடும் அதே அளவுக்கு நம்ம டாட் வந்து பிடிச்சிக்கலாம்.
ரொம்ப ஸ்பீடாக சொல்லி கொடுத்தா புரியலை அப்படின்னு சொன்னீங்க. அதனால தான் நான் ரொம்ப வந்து ஸ்லோவாக சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். பேக் பீஸ் வந்து நம்ம டாட் மட்டும்தான் பிடிக்கணும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும் கரெக்டாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கெட்ட பக்கமாக மடித்து வச்சுருக்கேன். நல்ல பக்கமாக மடிக்காதீங்க, கெட்ட பக்கமாக வந்து மடித்து வச்சுக்கோங்க. ரெண்டு சைடுமே வந்து கெட்ட பக்கமாக மடிச்சுட்டு இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ அந்த மடிப்பு பாகம் இருக்குல்ல, அந்த மடிப்பு பாகத்துலேருந்து கரெக்டாக நம்ம 1.5 இன்ச்சுக்கு ஸ்கேலால் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டோம்ல, அந்த மார்க்கிங் வந்து இங்கே பண்ணிக்கணும். 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நீடியில் அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து திருப்பி ஸ்டிச் பண்ணிக்கணும். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தச்சுக்கணும். ஒரு சைடு வந்து தச்சாச்சா, இன்னொரு சைடும் அதே மாதிரி நம்ம தச்சு எடுத்துக்கணும். கரெக்டாக 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி 1/4 இன்ச் அளவு வச்சுட்டு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தச்சாச்சு. தச்சதுக்கப்புறமா அந்த கார்னர் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி அந்த தையல்கிட்டையும் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா மடங்கி கொடுக்கும், அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் திருப்பி விட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடம் நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். பாருங்கள், திருப்பி விட்டாச்சா. திருப்பி விட்டதுக்கப்புறமா நமக்கு நீட்டாக இருக்கும் பாருங்களேன். அந்த ஷார்ப்பாக வரல அப்படின்னா வந்து ஸ்க்ரூ ட்ரைவர் விட்டுட்டு இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ஷார்ப்பாக வந்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மேலே ஸ்டிச்சிங் போட்டுக்கலாம். நல்லா அந்த ஓரத்தில் வந்து தையல் போட்டுக்கோங்க. அங்கே மேலே ஆரம்பித்து அடுத்து வந்து இந்த ஓரம் வரைக்கும் நம்ம தையல் போட்டு முடிக்கணும். அவ்வளோதான். ஒரு சைடு வந்து தையல் போட்டாச்சு, இன்னொரு சைடும் வந்து தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், தையல் வந்து ரொம்ப ஓரத்தில் இருக்கணும், பார்க்க அப்போ தான் நீட்டாக இருக்கும். இன்னொன்றுக்கும் அதே மாதிரியே எட்ஜில் தையல் போட்டுக்கோங்க. நம்ம வந்து அந்த 6.5 இன்ச்சுக்கு மடித்தோம்ல, கரெக்டாக 6 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் மடிக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவோ இல்லை வந்து கம்மியாகவோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டேப் வச்சுட்டு 6.5 இன்ச் இருக்கா அப்படிங்கிறத ஒன் டைம் வந்து செக் பண்ணிவிட்டு இந்த தையல் வந்து போட்டுக்கோங்க.
பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து தைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பேக் பீஸோட வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். நீங்கள் ஒன் டைம் வந்து தைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு தைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஈஸி. கோட் தைக்கிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து தைக்க வந்து கற்றுக்கலாம். இப்போ பாருங்கள், ஷோல்டர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு. இப்போ அந்த மேலே ஒரு பீஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம்ல, அந்த பீஸை இந்த மாதிரி வெளியில் எடுத்து விட்டுட்டு நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டேன்ல, பண்ணிவிட்டு இந்த மேலே ஒரு பீஸ் விட்டுருந்தோம்ல, அந்த பீஸை இந்த மாதிரி திருப்பிட்டு நம்ம வந்து தையல் போடணும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம தையல் போடும்போது அந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணது வந்து லைட்டாக தெரியாமல் இருக்கும். பாதி தூரம் வரைக்கும் நமக்கு தெரியாமல் இருக்கும். நம்ம சுடிதார்லாம் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம்ல, சில டைம் வந்து தையல் ஃபுல்லாகவே வந்து அந்த உள்ளக்க போகிற மாதிரி நம்ம ஜாயின் பண்ணுவோம்ல, அதே மெத்தடு தான். பாருங்கள், இன்னொரு சைடும் அதே மாதிரியே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்னொரு சைடும் அதே மாதிரியே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் தூரம் வரைக்கும் நமக்கு வந்து அந்த தையல் எதுவுமே தெரியாமல் இருக்குல்ல, அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறது. இப்போ வந்து ஆம்ஹோல் சைடு கிராஸ் பீஸ் வச்சு நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுவோம்ல, அதே மெத்தடு தான். நல்லா ஃபுல் கிராஸில் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த கிராஸ் பீஸ் வந்து ஒரே நீளமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து பேண்ட் கிளாத்து ரொம்ப திக்காக இருக்கும். நம்ம வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து அடித்து திருப்பும் போது அந்த இடத்துல கட்டையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் ஒரே பீஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், கிராஸ் பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸ்க்கெலாம் வச்சு திருப்புவோம்ல, அதே மாதிரி தான் நல்லா எட்ஜில் வச்சுட்டு தையல் போட்டுகிட்டே வாங்க. தையல் போடும்போது கிராஸ் பீஸையோ மெயின் பீஸையோ வந்து இழுக்க வேணாம், எப்படி இருக்கோ அப்படியே வச்சுட்டு வந்து தையல் போடுங்க.
அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி கிராஸ் பீஸை வளைச்சி கொடுத்துட்டு தையல் போடுங்க. தையல் போட்டு முடித்ததுக்கப்புறமா அந்த வளைவுகள் எல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன கட் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நீட்டாக திரும்பி வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக மடிச்சுட்டு மேலே வந்து ஒரு பதிவு தையல் வந்து போட்டு விடுங்க. அவ்வளோதான், பதிவு தையல் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறமா மடிச்சுட்டு நம்ம வழக்கம் போல் தையல் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தையல் போட்டு முடிச்சாச்சு. பாருங்கள், நான் ஒரு தையல் மட்டும் போட்டாலே போதும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஒரு சைடும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்னொரு சைடும் சேம் அதே மாதிரியே கிராஸ் பீஸ் வச்சுட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே வளைவுகள் எல்லாம் கண்டிப்பாக கட் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு திருப்பும் போது நல்லா நீட்டாக திரும்பி வரும். இந்த கிராஸ் பீஸ் வந்து திருப்பும் போது மெதுவாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஆம்ஹோல் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சைடு ஜாயின் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து காலர் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சைடு வந்து ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம 1.5 இன்ச் வந்து விட்டுருந்தோம் தையலுக்காக. அந்த 1.5 இன்ச்சில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பேண்ட்டு கிளாத் அப்படிங்கிறதுனால ரொம்பவே கட்டையாக இருந்தது. ஊசிலாம் வந்து உடையிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால் பார்த்து அந்த இடத்துல தைக்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனமாக வந்து தைங்க. கரெக்டாக 1.5 இன்ச் அளவுக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 தையல் போட்டுக்கிறேன். தேவை அப்படின்னா நம்ம வந்து பிரித்து விட்டுக்கிற மாதிரி இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ஒரு சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு சைடும் அதே மாதிரியே 1.5 இன்ச் வந்து விட்டுட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த வளைவு அந்த ஹிப்புக்கிட்ட நம்ம வந்து ஒரு 8.5 இன்ச் மார்க் பண்ணியிருந்தோம்ல, அந்த வளைவுக்கிட்ட வரும்போது நல்லா வளைச்சி வந்து தையல் போடுங்க. அப்போ தான் வந்து போடும்போது நீட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து கீழே மடித்து வந்து தச்சு எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு 1.5 இன்ச் வந்து விட்டுருந்தோம். அந்த 1.5 இன்ச் வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். தையல் போடும்போது கொஞ்சம் பொறுமையாக பார்த்து வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரே அளவாக இருக்கிற மாதிரி அந்த தையல் வந்து பார்த்துக்கோங்க. நிறுத்தி நிறுத்தி பார்த்து வந்து தையல் போட்டுக்கோங்க. அந்த பேக் சைட்னா சில டைம் வந்து சுருண்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா மெதுவாக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மடிச்சுட்டு தையல் போட்டோம் அப்படின்னா சுருக்கம் எதுவுமே வராமல் நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எண்டு வரும்போது ரெண்டு சைடும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு மடிச்சுட்டு வந்து தையல் போட்டுக்கோங்க. சில டைம் வந்து ஏற்றம் இறக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக மடிக்கிறோமா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கீழே வந்து மடித்து தச்சு முடிச்சாச்சு. இனி நம்ம வந்து காலர் மட்டும்தான் வைக்கணும். இந்த காலர் வைக்கிறது தான் வந்து பிகினருக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை மாதிரி தெரியும். நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா இதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டாக வந்து மடிச்சிருக்கேன். அந்த காலர் இருக்கும்ல, அது வந்து ரெண்டு சைடு, ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ், அந்த பிசுறு ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அளந்து பார்த்துக்கலாம். கரெக்டாக வந்து ரெண்டாக மடிச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இன்ச் பை இன்ச்சாக வந்து அளந்துக்கோங்க. கரெக்டாக நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச்சில் வந்து தையல் போட்டோம்ல, அந்த 1.5 இன்ச் அளவுக்கு வரைக்கும் மட்டும் நமக்கு காலர் வேணும். எனக்கு அந்த 1.5 இன்ச்சை வந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா 9 இன்ச் வந்து காலரோட நீளம் வந்து தேவைப்படுது. இந்த அளவு கொடுத்தாங்கல்ல கோட்டை, அதில் பார்த்தீங்கன்னா காலர் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருந்தது. அதே மாதிரி தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். எனக்கு வந்து மொத்தமாக 3 இன்ச் வந்து தேவைப்படுது. நான் மடித்து தான் வச்சுருக்கேன். அகலம் பார்த்தீங்கன்னா 18 இன்ச் வந்து தேவை. 9 9 18 இன்ச் வந்து தேவைப்படுது. இப்போ பாருங்கள், ரெண்டாக மடிச்சாச்சா. மடித்ததுக்கு அப்புறமா இதை இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம அளந்துக்கலாம். நம்ம வந்து ரெண்டாக மடிச்சிருக்கும் போது தான் நமக்கு 9 இன்ச் வந்துருந்தது, சரியா? அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ரெண்டாக வந்து மடிச்சிருக்கேன்ல, மடித்ததுக்கு அப்புறமா உயரம் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 இன்ச்சு தேவை. இது பார்த்தீங்கன்னா மடிப்பு பாகத்தில் தான் நான் அளவெடுக்கிறேன். 3 இன்ச் அளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டு விட்டுறலாம்.
அதே மாதிரி அந்த நீளம் பார்த்திங்கன்னா நமக்கு 9 இன்ச் வந்து தேவை. ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்காக எக்ஸ்ட்ரா வந்து விட்டுருக்கேன். கரெக்டாக பாருங்கள், 3 இன்ச்சு. இந்த சைடும் வந்து 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த சைடில் ஒரு 1.25 இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. போட்டாச்சா? போட்டதுக்கு அப்புறமா நமக்கு வந்து தையலுக்குள்ள பகுதியை சேர்த்து எனக்கு 9 இன்ச் வருது, 9.5 இன்ச் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர் வந்து அடையாளப்படுத்திக்கோங்க. 9.5 இன்ச்சை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் இருந்து இந்த மாதிரி வளைவாக வந்து போட்டுக்கோங்க. அந்த காலர் வந்து ஒரு வளைவாக வரும்ல, அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா சென்டரில் வந்து ஒரு நாச் போட்டுக்கோங்க அடையாளத்துக்காக. பாருங்கள், நமக்கு வந்து இப்படி தான் இருக்கும் காலர். இப்போ வந்து கீழே ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக வந்து மடிச்சுட்டு எட்ஜில் வந்து தையல் போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தச்சுட்டு பாருங்கள், கெட்ட பக்கமாக திருப்பிட்டு கீழே ஒரு 1/4 இன்ச் கிளாத் இருக்கிற மாதிரியே வச்சுட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சைடு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அந்த ஜாயின் பண்ண இடத்துல இருந்து நமக்கு வந்து 18 இன்ச் வந்து வேணும். அந்த 18 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துலையும் வந்து தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், தைக்கும் போது அந்த கீழே இருக்கிற கிளாத் வந்து ஒரு 1/4 இன்ச் இருக்கிற மாதிரியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த கார்னரெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். ஷார்ப்பாக வரணும் அப்படின்னா வந்து அந்த ஸ்க்ரூ டிரைவரை விட்டுட்டு கொஞ்சம் ஷார்ப்பாக வந்து எடுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கோட்டில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த கீழே மடிப்பு பாகத்தில் விட்டுட்டு கீழே ஒரு பிசுறு வந்து நம்ம மடித்து தைக்காமல் இருந்தோம்ல, அந்த பிசுரை தான் நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண போகிறோம். வந்து மேல் பக்கமாக ஜாயின் பண்ண போகிறோம். அதாவது கோட்டோட நல்ல பக்கம் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து அந்த பட்டி பீஸ் வந்து விட்டுருந்தோம்ல பட்டன் காஜாக்காக, அந்த பட்டி பீஸில் வந்து நம்ம தையல் போடணும். அந்த இடத்துல வந்து கரெக்டாக காலர் வச்சுட்டு தையல் போட்டுகிட்டே வாங்க. பார்த்து மெதுவாக வந்து தையல் போடுங்க. இது பாருங்கள், பேக் சைடோட சென்டரும் நம்ம ஒரு நாச் போட்டிருந்தோம்ல, அந்த நாச்சும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தையல் போடுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம 1.5 இன்ச் நம்ம விட்டுருந்தோம்ல அந்த காஜா பட்டிக்கு, அதுக்கு அந்த இடம் வரைக்கும் மட்டும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். கரெக்டாக அந்த இடம் வரைக்கும் தான் நம்ம காலர் வைக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம வந்து கரெக்டாக அளவு எடுத்து தைச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வரும். பாருங்கள், நமக்கு வந்து முன்ன பின்ன எதுவுமே வராமல் கரெக்டாக அதே இடத்துல வந்திருக்கு. இப்போது இந்த சைடு நம்ம வந்து மடித்து தைச்சிருந்தோம்ல ஒரு 1/4 இன்ச்சுக்கு கம்மியாக, அந்த சைடை வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அந்த சைடு பார்த்திங்கன்னா கெட்ட பக்கமாக வரும். அந்த கோட்டோட பிசுறு, அந்த கழுத்துக்கு பகுதியில் உள்ள பிசுறு எல்லாமே அந்த காலருக்குள்ளே போயிடணும். பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாமல் நீட்டாக இருக்கணும் தையல். அப்போ தான் வந்து போடும்போது நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், எண்டு வரைக்கும் வந்துட்டு இந்த மாதிரி திருப்பியும் தையல் போட்டுட்டு அந்த காலரை சுற்றிலும் நம்ம தையல் போடணும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சுற்றிலும் தையல் போட்டு விட்டோம்னா நமக்கு வந்து ஃபினிஷ் ஆயிரும். காலர் சுற்றி தையல் போடும்போது அந்த எட்ஜ்லேயே தையல் போடுங்க, அப்போ தான் நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா நல்ல பக்கத்து மேலே நம்ம காலரில் எட்ஜில் வந்து தையல் போட்டிருந்தோம்ல, அதுக்கு மேலே வந்து ஒரு இடத்தையல் மாதிரி ஒன்று போட்டு விடுங்க. அப்போ வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு இடத்தையல் வந்து ஒன்று போட்டு விட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கோட் வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ வந்து புரிஞ்சிருக்கா புரியலையா அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.